ஹலோ, நான் என்ன ஃபோன்ல பேசுற மாதிரி ஹலோ சொல்றேன். Hi, hello, this is Vino and மோகன். என்ன, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹலோ, அந்த மொபைல் கொண்டு வாங்க, நோட்டிஃபிகேஷன் போதான்னு பாருங்க. அந்த மொபைல் எங்க?
அதுதான் நான் மொபைல் தேடுறேன். ஏய் பேபி, அந்த மொபைல் போய் டக்குனு அந்த மொபைல் டக்குனு அதில்
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்க வந்து லைவ்க்கு வந்திருக்கோம். ஸோ
ரெண்டு ஃபோன்லேயே வீடியோ பேசுறீங்களா?
அம்மா லைவ் பேச போறோம். ஹாய் ஹலோ சார், எல்லாருமே நம்ம வாய்ஸ் இப்போ கேட்டுட்டு இருப்பாங்க. பேசு.
அம்மா ஃபோன்
ஹலோ, நோபடி, யாரும் இல்லை. கரெக்டாக தான் லைவ் போயிருக்கோமா? ரொம்ப வருஷம் கழிச்சு போனதுனால நம்ம பண்றது கரெக்டாக தப்பான்னு தெரியலையே. லைவ் காட்டுதா?
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, நெக்ஸ்ட்
நீங்க தான் பண்ணி தண்ணி தரேன். நீ தான்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வா, அம்மா மாதிரி பேசி காட்டு.
முக்கியமான இது லைவ் லைவ் லைவ்.
சரி. வணக்கம் மக்களே, சொல்ல
வணக்கம் மக்களே,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நான் தான் உங்க பெவின்.
நான் தான் உங்க வினோ.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
உடம்ப பார்த்துக்கங்க, சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க.
நான் பார்த்துக்கோங்க, சேஃப் பாருங்க, ஹாப்பியா இருங்க.
நாங்களும் ஹாப்பியா இருக்கோம்.
நாங்களும் ஹாப்பியா இருக்கோம்.
நான் தான் பெவின் ராஜ்.
நான் தான் வினோதா.
சரி, நான் பெவின் மாதிரி பேசுறேன், நீ வினோ மாதிரி பேசுறியா?
இருப்பா, எப்படி பண்ணக்கூடாது.
முட்டை வியூஸ், முட்டை லைக்ஸ்.
இந்த ஒரு நிமிஷம்.
பாட்டு
பிரைவேட்ல இருக்கான்னு போய் பார்ப்போமா? அதான் இவ்வளோ நேரம்லாம் போக வாய்ப்பு இல்லை நம்மளதுல.
இப்போ மானிட்டேஷன் நம்ம இப்போ அந்த வந்துடுறேன் இந்த மாதிரி.
அந்த பக்கம், அந்த பக்கம். இப்படிங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சா?
அதான்
மல்லை முடிஞ்சிச்சம்மா. ஒரே நிமிஷம், இப்போ கொஞ்சம் ஆங்கிள் மட்டும் கொடுத்தோம்.
நம்ம உள்ள போயிடலாமா? இங்க ஃபேன் ஏ ஆங்கிள்லாம் கரெக்டாக தான் இருக்கு. இரு.
அட்டாவா?
கதவு சாத்திடுங்க.
சரி,
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். லைவ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி 4 நிமிஷம் 5 நிமிஷம் ஆக போகுது. ஆக்சுவலி என்னன்னா, நாங்கள் பல வருஷம் கழிச்சு லைவ் போகிறதுனால செட்டிங்ஸ்லாம் மறந்து போச்சு. இப்போதான் கண்டுபிடிச்சி ஒரு வழியாக 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து லைவ்க்கு வந்திருக்கோம்.
நெத்தியில கொஞ்சம் சவுண்ட் மட்டும் கேட்கும்.
ஸோ வாங்க பேசலாம். ஆஃப்டர் லாங் டைம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்ப பெவின் வந்து பேச போறாரு. வாங்க பெவின்.
நான் பேச மாட்டேன், இன்னும் நான் பேச போறாங்க.
வினோதா தான் பேசிட்டே இருக்காங்க. நீங்க வாங்க பெவின் ராஜ்.
நெக்ஸ்ட் மோகன்ராஜ் பேசுவாங்க இப்ப.
மோகன்ராஜ் பேசுவாங்களா?
ஆமா, ஆனா லைவ்ல அவங்க தெரிய மாட்டாங்க.
வாங்க. வெக்கமே இல்லாம நம்ம லைஃப்க்கு நம்மளே மெசேஜ் பண்ணிக்கிறோம்ல. இதை விட அசிங்கம் வேற ஒண்ணுமே இல்லை. ஓகே மோகன்ராஜ், லைவ்க்கு வந்திருக்கீங்க, லைக் போடுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ண லைக் வருமோ? எஸ்.
இப்ப எடுக்கிற லைவே எடுத்து போடுறோம்.
அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க அண்ணா? வெக்கமே இல்லாம நீ என்ன அக்கான்னு கூப்பிடுற பாரு.
அக்கா.
நான் வந்து உங்க டேடிக்கு அக்காவா? ஓ, 2 பேர் வந்திருக்காங்க. வேற யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஒண்ணு வந்து என் புருஷன் தான் லைவ்ல இருக்காரு. இன்னும் ஒருத்தர் யாரு? 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. சூப்பர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இத ஸ்கிரீனை வந்து டபுள் டேப் பண்ணி எல்லாரும் லைக் பண்ணுங்க. அதான்க்கா இது அப்படின்னா. ஹாய், வாங்க. 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யார் யாருன்னு சொல்லுங்க. நாங்க இருக்கோம். அப்படியே ஒரு மாதிரி லைஃப் போயிட்டே இருக்கு.
ஒரே ஒரு லைவ் மட்டும் காணா போயிடும். காணா போயிடுச்சா? ஒரு லைவ் மட்டும் லைவ் திருப்பி வந்துட்டு
மோகன்ராஜ் இப்ப வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. பேசுங்க மோகன்ராஜ்.
ஆமா, அதில நான் இன்னொரு ஃபோன்ல இருந்தேன். இங்க திருப்பி இங்க வர வச்சுட்டாங்க என்ன. அதனால இங்க வந்துட்டேன்.
ஆமா, இவ அப்படியே வலுக்கட்டாயமா புடிச்சு வர வைக்கிறாங்க இவரை.
சரி ஓகே கைஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நாள் ஆச்சு நாங்களும் பேசி. சரி இன்னைக்கு கொஞ்சம் பேசலாமே அப்படின்னு வந்தோம். 4 பேர் இருக்கீங்க, 2 பேரா மாத்தீங்க. யாராவது சேட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த மாதிரிலாம் ஃபார்முலா பேசாத, நல்லாவே இல்ல.
காஃபி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
டிஃபன் சாப்பிட்டீங்களா? நைட் டின்னர் சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
மத்தவங்க மாதிரிலாம் பேசாதீங்க.
இதே இருந்துச்சுன்னா நாங்கள் 2 பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு சேனல் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியது தான்.
ஆல்ரெடி நம்ம சேனல் ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்கு. இதுல நெகட்டிவா பேசக்கூடாது, பாசிட்டிவா பேசணும்.
லைவ்
இன்னொருத்தவங்க யாரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, யாரு தெரியல. மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற மனிதர் தன்னை வெளிப்படுத்தாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த லைவ்லாம் பார்த்து அவனை எல்லாம்
ஆக்சுவலி என்னன்னா, லைஃப் வந்து ஒரு மாதிரி நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ பி பாசிட்டிவா இருப்போம். சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. ஏதாவது பேசுங்கப்பா. தனியா பேசுறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்றது எனக்கு இப்பதான் தெரியுது.
கிரிஷா.
வேற எதுவுமே
ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
அப்பா யாரும் மீன் காண தெரியல இல்லையாப்பா?
பெவின் பாரு, யாராவது ஜெயில்கான தெருல இல்லையாப்பா? ஜெயில்கான தெரு மட்டும் இல்ல பெவின், எல்லா இடத்துல இருந்தும் இப்ப நம்ம கூட கனெக்ட் ஆகி பேசலாம். ஆமா, நம்மளோட யூடியூப் வண்டி வந்து கொஞ்சம் போயிட்டு இருக்கு, போகும், நம்பிக்கையோட இருப்போம். நம்பிக்கையோட இரு.
அதுக்கு நீங்க அதிகமான லைக் கேட்கணும், அதானே சொல்றேன்.
ஆம், நீ உக்காரா. 3 பேர் இருக்காங்க லைவ்ல, பேசு. வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிரியாணி எப்படி சாப்பிட்றதுன்னு.
ம், பிரியாணி எப்படி சாப்பிடுறதுடா? ஓகே, அம்மா சேனல் லைக் பண்ண சொல்லுங்க.
அம்மா சேனல் லைக் பண்ணுங்க சார்.
அம்மா சேனல்ல Naanga Naalu Peru சேனல.
Naanga Naalu Peru சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் ம் ம்.
மறக்காம அந்த டிங் டிங் தட்டி விட்டுருக்காங்க.
<laughs> டிங் டிங்க தட்டி விட்டுருக்கீங்களா? சரி, ஓகே. உனக்கு வந்து bell bell okay.
bell bell
உனக்கு வந்து மம்மி குக் பண்றதுல உனக்கு சரி, உனக்கு ஹோட்டல்ல சாப்பிடுறது பிடிக்குமா? மம்மி குக் பண்றது பிடிக்குமா?
மம்மி குக் பண்ணுங்க.
உங்க மம்மி மொக்கையா சமைப்பாங்களே.
மொக்கையா இல்லையே, நீங்க சாப்பிட்டு பார்க்கணுமே.
ஏன்னா
நீங்க சாப்பிட்டது எங்களுக்கு கொடுத்துருவீங்களே, நீங்க சாப்பிடவே மாட்டீங்களே.
சரி, உங்க மம்மி என்ன நல்லா ஸ்பெஷலா சமைப்பாங்க சொல்லு பாப்போம்.
குதிரவாளி கஞ்சி எனக்கு ஸ்பெஷலாக எனக்கு பிடிக்கும்னு,
அடுத்து?
எனக்கு தயிர் பிடிக்கும்னு செய்வாங்க.
இந்த மாதிரி தயிர் கஞ்சிலாம் சொன்னா எனக்கு கேவலமா நினைப்பாங்க.
எனக்கு அதான் பிடிக்கும்.
அப்புறம் வேற என்ன பிடிக்கும் உனக்கு?
சிக்கன் சிக்கன் நான்வெஜ்ஜஸ் எல்லாமே நல்லாருக்கும்.
ரசம், சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம்
ஆ ஆ
நான்வெஜ்ஜஸ் சிக்கன்
புலாவ் ரைஸ், பிரியாணி பிரியாணி பிரியாணி
ம் ம். அப்புறம்?
பிரிஞ்சி எனக்கு பிடிக்கும். பிரிஞ்சி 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 பிரிஞ்சி
சரி, உனக்கு நான் அம்மா பண்றதுலயே உனக்கு பிடிக்காதது எது?
ஒண்ணுமே இல்லையே,
ம் ம்.
எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்குமா?
நம்ம ஒன்றும் பிடிக்கும்,
மோகா, உனக்கு என்னென்ன பிடிக்கும் நான் பண்றதுல?
ஒண்ணு கூட பிடிக்காது.
எல்லாமே இருக்கு. எல்லாமே பிடிக்கும்.
<laughs>
ஒருத்தர்
சிக்கன்,
ஆ.
மட்டன், நட்ஸு, குதிரைவாலி கஞ்சி.
ம்.
முக்கியமா நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
அந்த ஜவ்வரிசி
ஜவ்வரிசி பாயசம் தான் கரெக்டு தான்.
ஜவ்வரிசி பாயாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. 7 பேர் லைவுக்கு வந்திருக்கீங்க. எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்பதான் யார் யார் இருக்கீங்கன்னு பேச முடியும். ஸோ நம்ம பேசுறதுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படின்னா நீங்க எல்லாருமே மெசேஜ் போட்டீங்கன்னா மட்டும்தான் பேச முடியும். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ லைவ்னு தெரியல.
பேசுங்க. ஏன் யாருமே என்கிட்ட பேச மாட்டீங்க?
யாருமே யாருமே உங்ககிட்ட பேச மாட்றாங்க.
இன்னும் 2 நிமிஷத்துல நாங்கள் லைவ் ஆஃப் பண்ண போகிறோம். நீங்கள் யாரும் வரலன்னா.
என்ன அசிங்கமா இருக்கு, வேதனையா இருக்கு.
அதுக்கு முன்னாடி லைவ் போடும்போதெல்லாம் எப்படியும் ஒரு 10 பேர்ட்ட நம்ம பேசிகிட்டு இருப்போம்.
அது நம்மளோட தப்பு தான். நம்ம கண்டினியூஸா போட மாட்டோம். கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து இப்ப வரோம்னு சொல்ல மாட்டோம். திடுதிப்புன்னு வந்தாங்கன்னா எப்படி வருவாங்க?
ம்.
சரி ஓகே மக்களே. ஏய், 7 பேர் வந்துட்டாங்கப்பா. பேசுப்பா பேசுப்பா.
பேச மாட்டாங்க யாரும். மௌனம் மௌனம் இருக்கும்.
ஆமா, ஏன் யார் மெசேஜ் பண்றது வர மாட்டுதா? யாராவது ஒருத்தராவது சும்மா ஒண்ணு போட்டு வைங்களாப்பா, வருதா இல்லையான்னு கூட நாங்க செக் பண்ணிக்கிறோம். எங்க கூட பேசக்கூடாதுன்னு இருக்காங்களா? ஹலோ,
2 பேர் தான் நானு
யாராவது இருக்கீங்க? இங்க பாரு, எனக்கு 7 பேர் காட்டுது. நான் ஏன் போய் சொல்ல போறேன்? 2 பேர் சொல்றீங்க.
8 பேர் இருக்காங்க. 8 பேர் காட்டுறாங்க. ஆமா.
8 பேர் காட்டுறாங்க. 8 பேர்ல ஒரு 2 பேரு கமெண்ட் பண்ணலாமே. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ரொம்ப அமைதியா இருக்கு. என்ன மோகன்ராஜ், யாரும் பேச மாட்றாங்க.
வரேன்னு சொல்றேன், மெசேஜ் பண்ணுங்க.
நீங்க டைப் பண்றது வரலையோ மெசேஜ்? இல்ல பண்ணாம தான் இருக்கீங்களா?
நான் சொல்றது
அப்ப அவங்கதான் வேணும்னு அமைதியா இருக்காங்களா?
ஒரு எமோஜி அனுப்பிச்சு விட்டுருக்காங்கல்ல, அது அப்பா.
தெரியும்டா.
லாஸ்ட்ல
ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி இருக்கு.
சின்னதா ஒரு சத்தம் கேட்கும்.
சரி, நான் கட் பண்ணிக்கலான்னு இருக்கேன் லைவை.
என்னோட லைவ்லாம் நல்லா போகுதுமா.
ஃபேஸ் காட்டி லைவ் போட்டால் தான் போகும்.
பாய் பாய்.
பாய்.